வணக்கம். செல்வகுமாரின் அறுவடை, விதைப்பு, உலர்த்துதல், பூச்சி விரட்டி அடித்தல், உப்பள பணிகள் மற்றும் நாற்று விடும் பணிகள், அதேபோல செங்கல் சூளை பணிகள், சாலை போடுதல், கட்டிட பணிகள், தூர்வாரும் பணிகள் அனைத்திற்குமான வானிலை முன்னறிவிப்பு. இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து ஜூன் ஒன்று ஞாயிற்றுக்கிழமை அதிகாலை நிலவர வானிலை பதிவு. அதிகாரப்பூர்வ வானிலை அறிக்கைக்கு இந்திய வானிலை ஆராய்ச்சித்துறை அறிக்கையை பார்க்கவும். அறுவடை முதல்ல நெல் அறுவடை நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது பல்வேறு மாவட்டங்களில். எள் அறுவடை நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது. எள்ளை உலர்த்துவதற்கு அறுவடை செய்து பட்டறை போட்டிருப்பவர்களுக்கும் எள் அறுவடை செய்து கொண்டிருப்பவர்களுக்குமான வானிலை ஆய்வறிக்கை அறுவடை நெல் அறுவடைக்கும். மழைப்பிடிப்பை பொறுத்த வரைக்கும் இன்றைக்கு மதுரை மாவட்டத்திற்கு கிழக்கு புறம் இருக்கக்கூடிய, அதாவது கொடைக்கானல் மலைக்கு கிழக்கு புறம் இருக்கக்கூடிய மதுரை திண்டுக்கல் மதுரை திண்டுக்கல் இடைப்பட்ட பகுதி, திருச்சி மாவட்டம், மதுரை மாவட்டம், புதுக்கோட்டை மாவட்டம், சிவகங்கை மாவட்டம் சந்திக்கக்கூடிய இடத்துல மட்டும் இன்றைக்கு மழை இருக்கும். ராமநாதபுரம், புதுக்கோட்டையில் ஓரிடங்களில் மழை இருக்குது, பரவலாக இல்லை, ஓரிடங்களில் மழை இருக்குது. அதனால இன்றைக்கு டெல்டாவோ பிற மாவட்டங்கள்லாம் கவலைப்பட தேவையில்லை, மழை வாய்ப்பில்லை. ஈரோடு மற்றும் சேலம் மாவட்டத்திலையும் ஓரிட மழை இருக்கும். நீலகிரி மாவட்டம் மழை மறைக்கக்கூடிய கிழக்கு பகுதியில். அடுத்தது நாளை இதே மதுரை மாவட்டம், திண்டுக்கல் மாவட்டம் இடைப்பட்ட பகுதி மற்றும் சிவகங்கை, ராமநாதபுரம், புதுக்கோட்டை மாவட்டத்தில் ஓரிரு இடங்களில் மழைப்பொழிவை கொடுத்துவிட்டு, அதே போல் ஈரோடு, சேலம், நாமக்கல், கிருஷ்ணகிரி, தருமபுரியில் ஓரிரு இடங்கள், அப்படியே சென்னை, திருவள்ளூர், காஞ்சிபுரம், செங்கல்பட்டு மாவட்டத்தில் ஓரிரு இடங்கள் மழை இருக்கும். சரி, ரெண்டாம் தேதி. மூன்றாம் தேதி கண்டிப்பாக சென்னை, திருவள்ளூர், காஞ்சிபுரம், செங்கல்பட்டு மற்றும் திருப்பத்தூர், வேலூர், ராணிப்பேட்டை, திருவண்ணாமலை, கள்ளக்குறிச்சி, விழுப்புரம், கடலூர், புதுச்சேரி, கிருஷ்ணகிரி, தருமபுரி, சேலம், நாமக்கல், ஈரோடு, நீலகிரி, அப்புறம் இங்கே தெற்கே மதுரை, புதுக்கோட்டை, சிவகங்கை, ராமநாதபுரம், திண்டுக்கல், டெல்டா மாவட்டங்கள் ஆங்காங்கே மூன்றாம் தேதி ஒரு சில இடங்கள், அரியலூர், பெரம்பலூர், கடலூர், டெல்டா மாவட்டங்கள் எல்லாமே, திருவாரூர், தஞ்சாவூர், நாகப்பட்டினம், காரைக்கால், மயிலாடுதுறை, திருச்சி, இதெல்லாம் இன்றைக்கு மூன்றாம் தேதி மழை வாய்ப்பு இருக்குது. நாலாம் தேதி கொஞ்சம் கூடுதல் பரப்பில் அறிவிக்கப்பட்ட மாவட்டங்கள் இல்லாமல் இன்னும் கூடுதல் பரப்பில் தூத்துக்குடி, திருநெல்வேலி, கன்னியாகுமரி, தென்காசி, விருதுநகர் மற்றும் தேனி, மதுரை மாவட்ட தெற்கு பகுதி எல்லாமே ஆங்காங்கே ஆங்காங்கே காற்று பகுதி தவிர்த்து காற்று பகுதி தவிர்த்து காற்று பகுதிக்கும் கொஞ்சம் இருக்கும் நாலாம் தேதி. காற்று பகுதிக்கும் கொஞ்சம் இருக்கும் நாலாம் தேதி, ஆங்காங்கே மழை இருக்கும். அப்போ அறுவடைக்கு எப்போ இடையூறு இடையில் இடையூறு கொடுக்கும், உலர்த்துதலுக்கு எப்போ இடையூறு கொடுக்கும், பூச்சி விரட்டு அடித்தலுக்கு எல்லாத்துக்கும் எப்போ இடையூறு கொடுக்கும் இடையூறு கொடுக்கும்னா மூணாம் தேதி நாலாம் தேதி, மூணாம் தேதி நாலாம் தேதி. நாலாம் தேதி கூடுதல் பரப்பு, மூன்றாம் தேதி கொஞ்சம் கூடியிருக்கும். ஒன்றாம் தேதி ரெண்டாம் தேதி இந்த சிவகங்கை, மதுரை, புதுக்கோட்டை மாவட்டங்கள் சந்திக்கும் இடம் மட்டுமே. அதே போல் ஈரோடு, சேலம் மாவட்டம் இடைப்பட்ட பகுதி மட்டுமே. மூன்றாம் தேதி நான்காம் தேதி வடகடலோரம், வடவுள் மாவட்ட பகுதிகள் எல்லாமே உண்டு.
மதுரை, சிவகங்கை, ராமநாதபுரம் டெல்டா மாவட்டங்களுக்கும் உண்டு வரக்கூடிய மூணாம் தேதி நாலாம் தேதி. அதே போல் தென் மாவட்டங்களிலும் ஆங்காங்கே இருக்கும். மூணாம் தேதி நாலாம் தேதி அனைத்து மாவட்டங்களும் இருக்குது. காற்று பகுதிக்கு குறைவாக இருக்கும். மூன்றாம் தேதி நாலாம் தேதி மழைக்கு அப்புறம் அஞ்சு ஆறு ஏழு மூன்று நாளும் இடைவெளி. அறுவடையை அந்த நாளில் பண்ணுங்க. அஞ்சு ஆறு ஏழு அறுவடை சிறப்பாக பண்ணலாம். அறுவடைக்கு இடைவெளி கொடுக்கும் நாள் ஐந்து ஆறு ஏழாம் தேதி. அதுக்கு அடுத்தது பார்த்தீங்கன்னா எட்டாம் தேதியிலிருந்து புதிய காற்று சுழற்சி உருவாகி மெல்ல தீவிரமடையும். தென்மேற்கு பருவமழையும் இடிமழையும் மீண்டும் தொடங்கும். அஞ்சு ஆறு ஏழு இடைவெளிக்கு பிறகு மீண்டும் எட்டாம் தேதியிலிருந்து மழைப்பொழிவு தொடங்கும். எட்டு ஒரு சில இடங்கள், ஒன்பது ஆங்காங்கே ஆங்காங்கே கொஞ்சம் கூடுதல் பரப்பு, பத்து பரவலாக அனைத்து மாவட்டங்களுக்கும் காற்று பகுதி உட்பட, பதினொன்று மேலும் பரவலாக, பன்னெண்டு மேலும் பரவலாக, பதிமூணு பதினாலு பதினஞ்சு தென்மேற்கு பருவமழை வலுத்து ஒட்டுமொத்த அரபிக் கடலோர மாநிலங்கள் எல்லாமே தமிழ்நாட்டில் ஆங்காங்கே ஆங்காங்கே. அப்போ மழைப்பொழிவு எப்போ இடைவெளி? இன்றைக்கும் நாளைக்கும் குறைஞ்ச பரப்பு ஒன்றாந்தேதி ரெண்டாம் தேதி மூணு நாள் பரவலாகும், நாலு பரவலாகி இருக்கும் நல்லா. அஞ்சு ஆறு ஏழு மழை வாய்ப்பு இல்லை. எட்டிலிருந்து படிப்படியாக அதிகரிக்கும். புரியுதுங்களா? அப்போ மாத இறுதி வரை மழை இருக்குது. அப்போது அஞ்சு ஆறு ஏழு அறுவடைக்கு பயன்படுத்திக்கலாம், உலர்த்துதலுக்கு பயன்படுத்தலாம், பூச்சி விரட்டிக்கு பயன்படுத்தலாம், எல்லாமே. அஞ்சு ஆறு ஏழுக்கு முன்னாடி நான் மூணு நாலு மழை இருக்குது. மூணாம் தேதி நாலாம் தேதி நாற்று விட்டிங்களா, மாலையில் மட்டும் தண்ணீர் கட்டி வச்சிங்க. எல்லாவற்றிற்குமே அந்த மூணு நாள் மழை வாய்ப்பு இருக்கிறது என்பதை நினைவில் கொள்ள வேண்டும். மூணாம் தேதி நாலாம் தேதி கொஞ்சம் பரப்பு அதிகரிக்கும். எட்டிலிருந்து மீண்டும் தொடங்கும். அப்போ நா அஞ்சு ஆறு ஏழு இடைவெளி இன்றைக்கும் நாளைக்கும் குறைந்த பரப்பில் மழை இருக்கும் என்பதை நினைவில் கொண்டு அறுவடைக்கு திட்டமிட்டு கொள்ளணும். எல்லா அறுவடையுமே எல்லா அறுவடையுமே. அடுத்தபடியாக பூச்சி விரட்டி அடித்தல் அதே போல தான். இன்றைக்கு நாளைக்கு நீங்கள் சிவகங்கை மாவட்டத்தில் புதுக்கோட்டை மாவட்டத்தில் மழையை வந்தாலும் சாயந்தரம் தான் வரும். அதனால நீங்கள் காலையெல்லாம் பூச்சி விரட்டி அடிக்கலாம், உலர்த்தலாம், எல்லாம் பண்ணலாம். நாளையும் புதுக்கோட்டை சிவகங்கை மாவட்டத்தில், மதுரை மாவட்டம், திண்டுக்கல் மாவட்டம் இடைப்பட்டு வந்தாலும் மாலையில் தான். மூணாந்தேதி நாலாம் தேதி தான் பரவலாகும். அதுவும் மாலை இரவு மழை தான். பத் பன் பத்தாம் தேதி வரையும் வரக்கூடிய மழை மாலை இரவு மழை தான். அது தென்மேற்கு பருவமழை பத்தாம் தேதிக்கு மேலே தொடங்கினாலும் அதுவும் மதியத்துக்கு மேலே தான் தீவிரமடையும். வெப்பம் உயர்ந்த பிறகு தான் காற்றே உள்ளே நுழையும். அப்போ அதுவும் மாலை இரவு தான். பத்தாம் தேதிக்கு மேலே ஒரு வரக்கூடிய மழை தான் கேரளா கர்நாடகா எல்லையோர மாவட்டங்களில் நல்ல மழைப்பொழிவு எப்போதும் பெய்யலாம், தொடர்ந்து பெய்து கொண்டே இருக்கும். கணவாய் பகுதி காற்று பகுதியெல்லாம் பத்தாம் தேதியிலேருந்து மழை. அதுக்கு முன்னாடி இருக்கிற மழையெல்லாம் மாலை இரவு பூச்சி விரட்டு அடிக்கலாம் அது வரைக்கும். ஆனால் மாலை இரவு மழை வரும். மூன்று நான்காம் தேதி, அடுத்தது எட்டாம் தேதியிலிருந்து மாலை இரவு மழை. இன்றைக்கு நாளைக்கு அறிவிக்கப்பட்டிருக்கிறேன். புதுக்கோட்டை சிவகங்கை மாவட்டத்தில் ஓரிரு இடங்கள், ஒரு இரு இடங்கள் தான். மதுரை திண்டுக்கல் மாவட்டம் சேர்த்து இதில் ஒரு இடங்கள் தான். அடுத்தது ஈரோடு, சேலம் மற்றும் வடகடலோர வட உள் மாவட்ட பகுதிகள்லாம் மூணாம் தேதி நாலாம் தேதி மழை இருக்கும். மூணு இன்றைக்கும் ஒன்றாம் தேதி ரெண்டாம் தேதி ஈரோடு, சேலம் இந்த மாவட்டத்தில் மட்டும் இருக்கும். அதனால் அறுவடை செய்யலாம், விதைக்கலாம், எல்லாம் பண்ணலாம். அடுத்தபடியாக உப்பள பணிகளை பாதிக்கும் அளவில் மழை இப்போதைக்கு இல்லை. நாலாம் தேதி தெரிகிறது வேதாரண்யம் வரைக்கும். நாலாம் தேதி வேதாரண்யம், மூணாம் தேதி தெரியுது ப தடா ஆரம்பாக்கம். மூன்றாம் தேதி மழை வாய்ப்பு இருக்கிறது. மூணு நாலு தடா ஆரம்பாக்கம் மூணாம் தேதி நாலாம் தேதி. மரக்காணம் மூணாம் தேதி வாய்ப்பு இருக்குது, நாலாம் தேதி உறுதி மரக்காணம். அகசியாம்பள்ளி வேதாரண்யம் பகுதிக்கு நாலாம் தேதி உறுதி. அடுத்தபடியாக தூத்துக்குடி மாவட்டத்திற்கும் நாலாம் தேதி உறுதியாக தெரியுது. பெரிய மழை இருக்காது தூத்துக்குடியை பொறுத்த வரைக்கும். அடுத்தபடியாக எட்டாம் தேதியிலிருந்து தொடங்கும் மழை பத்திலிருந்து உப்பள பகுதிகளுக்கும், எல்லா உப்பள பகுதிகளுக்கும் பத்தாம் தேதியிலிருந்து பதினொன்று பன்னெண்டு பதிமூணுலாம் உப்பள பகுதிகளுக்கும் உண்டு, மேற்கு தொடர்ச்சி மலைக்கும் உண்டு, கேரளாவிற்கும் உண்டு என்பதை புரிந்து கொள்ளுங்கள். அடுத்தபடியாக செங்கல் சூளை. செங்கல் சூளை பணியை பொறுத்த வரைக்கும் நீங்கள் தீயிடணுமா, இதெல்லாம் வந்து ஐந்து ஆறு ஏழாம் தேதியை முழுமையாக பயன்படுத்திங்க. இன்றைக்கும் நாளைக்கு கூட பயன்படுத்தலாம். ஆனால் புதுக்கோட்டை, ராமநாதபுரம், சிவகங்கை, மதுரை மாவட்டத்தில் முடியாது. அப்புறம் பிற மாவட்டங்களை பயன்படுத்தலாம். அது ஈரோடு, சேலத்தில் பயன்படுத்த முடியாது பிற மாவட்டங்கள். ஆனால் ஐந்து ஆறு ஏழு பெரிய அளவில் மழை இருக்காது. ஐந்து ஆறு ஏழு பயன்படுத்திங்க. எட்டுலேருந்து முடியாது. எட்டுலேருந்து மழை பரவலாகி கொண்டே இருக்கும். மாத இறுதி பதி இருபது நாள் நல்ல ஒரு மழைப்பொழிவு இருக்குது. இறுதி பதினஞ்சு நாள் ரெண்டு ஸ்ட்ராங்கான சிஸ்டம் இருக்குது, நல்ல மழைப்பொழிவு இருக்குது என்பதை தெரிந்து கொள்ளுங்கள், அறிந்திருங்கள். அடுத்தபடியாக அனைத்து சாலை பணிகள் மற்றும் பொதுப்பணிகள் எல்லாமே இதே வானிலை அறிக்கை பொருந்தும். மூணு நாலு ஐந்து மூணு நாலு ஐந்து கிடையாது, மற்ற மூணு நாலு மழை. அடுத்து எட்டிலிருந்து என்பதை நினைவில் கொள்ளுங்கள். அடுத்தது தூர்வாரும் பணி. மேட்டூர் அணை ஜூன் பன்னெண்டு தான் திறக்கப்படும். அதுக்கு முன்னாடி திறப்பதற்கு வாய்ப்பில்லை. ஏன்னா கபினி அணை முழு கொள்ளளவு எட்டலை. மழை ஒரு லாஸ்ட்டில் ரெண்டு நாள் எதிர்பார்த்திருந்தோம். அது கொஞ்சம் தீவிரம் குறைஞ்சி வேகமாக போயிடுச்சு. சிஸ்டம் போய் வங்கதேசத்தில் போய் வேகமாக கரை கடந்த காரணத்தினால கொஞ்சம் ரெண்டு நாள் மழை தீவிரம் குறைந்த காரணத்தினால உடனே இருந்தாலும் ஜூன் பன்னிரெண்டு நூற்றி பதினஞ்சு அடி எட்டி அப்படியே தண்ணி வந்துகிட்டே இருக்கும். அதுக்கு அடுத்து எட்டாம் தேதியிலேருந்து அணைகளை நிரப்ப தொடங்கும் மழை. பத்திலிருந்து அணைகளை நிரப்ப தொடங்கும். பன்னெண்டாம் தேதியிலேருந்து கண்டிப்பாக பதினாலு பதினஞ்செல்லாம் அணைக்கு நீர்வரத்து கூடிக்கொண்டே இருக்கும். மாத இறுதி பதினஞ்சு நாள் வலுவான மழை இருக்கிறது என்பதை புரிந்து கொள்ளுங்கள். இணைந்திருங்கள் அப்டேட்ஸுடன். நன்றி.